என்னடி இன்னும் நின்றுட்டே இருக்க? போடி ஜெனி, போய் பாரு இருக்கான்னு. ஏ ஐசு, ஏ பவி, எம்புட்டு நேரம் தாண்டி கத்துறது நானு. ஒரு முடக்கு தண்ணி கொண்டாந்து தான் மோந்து கொடுங்களேடி. கத்திக்கிட்டே தானே கிடக்குறேன். ஒரு முடக்கு தண்ணி கொடுக்கறதுலையாடி நீங்க குறைஞ்சி வருவீங்க? ஏ ஐசு, ஏ பவி, எங்கிட்டு தான் போனாலுவளோ தெரியல. சரி தண்ணி தண்ணின்னு தானே கத்திக்கிட்டு கிடக்குறேன். வீட்டில் வேற எவளுமேவா இல்லை. சரி வயசான பெரிய மனுஷி ஒரு தண்ணி கேட்குறாளே, மோந்து கொண்டே கொடுப்போன்னு எவளுக்குமே வாடி தோணலை. ஏன் மோந்துட்டு வந்து தான் கொடுத்தா என்னங்கடி நீங்க குறைஞ்சாடி போயிருவியா? இந்த வீட்டில் மாதிரி எந்த வீட்லேயும் இந்த நான் இதுக்கு எதுவும் நடக்காதும்மா, நடக்கவே நடக்காது. ஹம் என்னத்த சொல்ல, இந்த கையை எம்புட்டு வேத்துக்கு தண்ணி கொடுத்த கையை இப்போ தண்ணி மோந்து நமக்கு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைம்மா. யாருக்கிட்ட போய் சொல்ல, எல்லாம் தலை எழுத்து. ம் ஏ ஐசி, என்ன கத்திட்டே கிடக்குறியா? என்னத்தே உங்களுக்கு பிரச்சனை? ஏண்டி கத்திக்கிட்டே கிடக்குறேண்ணா? ஒரு முடக்கு தண்ணி தாடி உங்கள்கிட்ட கேட்குறேன். என்னால் நடக்க முடிஞ்சா நான் போய் மோந்து குடிக்க மாட்டேனா? முடியாம தானே? அது உன்னைய கூப்பிட்டேனா என்ன? உன் பிள்ளையில தானே கூப்பிட்டேன். இளவட்ட பிள்ளையே டபக்கு டபக்கு நடந்து திரியுங்க, வேலை சொன்னால் டபக்குன்னு செய்யுங்கன்னு தானே கேட்குறேன். ஏன் இது கூட உன் மவுள செய்யக்கூடாதா? ஒரு மணி தண்ணி கூட மோந்து கொடுக்கக்கூடாதா? எம்புட்டு நேரம் நான் கத்துறேன், வீட்டுக்குள்ளே தானே சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ வீட்டுக்குள்ளே தானே இருந்தாளுவ. ஆமாம், எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்காளுவ? காணும், சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, காணும் அவ்வளோ ஆளுகளே. என்ன சொல்றிய? அரை மணி நேரமாக நானும் கூப்பிட்றேன்டியா, காணும். அவையாவது ஊர் சுற்றி எங்கிட்டாவது விளையாட போயிருப்பா. ஐசு வீட்டில் தானே இருப்பா. அது என்னமோ தெரியல, இவளையும் காணும் அவளையும் காணும். சரி சரி இருங்க, நான் போய் மோந்துட்டு வந்து தாரேன். ஐசு எங்கேயுமே போக மாட்டா விளாட கூட, இன்னைக்கு காணும் ஆளை. சரி தண்ணியும் மோந்தா, தண்ணி தேவையா தேவிக்குது. இந்த தான் வாரத்தை பேசாம ஒரு குடத்தை இது பக்கத்துலேயே கொண்டு வந்து வச்சிட வேண்டியதான். எந்த நேரம் பாரு, தண்ணி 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 கேட்ட மணியந்தாம்மா. எம்பிட்டு தண்ணி தான் வண்டுமோ தெரியல. ம் இவ நின்று நிதானிச்சு போய் வந்து எனக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்கறதுக்குள்ள விடிஞ்சிரும். நாச்சி என்னடி பண்ற? பார்த்தா தெரியல. ஏக்கா இந்த வீட்டில் ஒரு மடக்கு தண்ணி கொடுக்க ஆள் இல்லைக்கா. நான் இந்த கதையை போய் எங்கே சொல்லுவேன்? நீ எங்கேயும் சொல்ல வேண்டாம். ஏன் போ பேத்திக்காரி இருப்பாளுவல்ல, அவ்வளோ தண்ணி கேட்டால் கொடுக்க போறாளுவ. நீ வேறக்கா? ஆமாம், அவளுக கொடுக்குறாளுக. எங்கேக்கா கொடுக்குறாளுவ? ஒரு முடக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாளுக. பேசுறிய பேச்சு. அவளுக்கு வீட்டில் இருந்தா தானக்கா எனக்கு தண்ணி கொடுக்க.
எங்கிட்ட ஊர் சுத்த போயிட்டாளுவ. என்னடி ஒரு வயசு பிள்ளைய, வயசுக்கு வந்த பிள்ளைய இப்படி ஊர் சுத்தவா போறது? எங்கடி போயிட்டாளுக தெரியல காங்கிரே. இந்த மல்லிகை புள்ள வளர்க்குற லட்சணமா இது? இந்த மல்லிகாவை சொல்லலைன்னா அந்த அத்தைக்கு தூக்கம் வராதே. என்ன பெரியத்த, நான் வரையிலே மல்லிகான்னு இழுத்துச்சு. ஒன்றும் இல்லடி, ஓ அவளோல திட்டிக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளோ ஊர் சுத்த போறதுக்கு நான் என்னத்த பண்ணுவேனா? என்ன எதுக்கு இந்த கிளவி திட்டுது? கிளவி கிளவின்னா பல்ல உடச்சு விடுவேண்டி. ஆமா, வயசான கோமரி இப்பதான் பதினெட்டு வயசு நடக்குது. இவங்களை கிளவின்னா கோவம் பொத்துக்கிட்டு வருது. அடி விர்ரி, நானும் எங்கேயும் போகாதடி போகாதடி நானும் படிச்சு படிச்சு சொல்றேன் த. அவ்வளோ கேட்கவே மாட்டேங்கிறாளுக. நான் என்னத்த பண்ணுவேன்? நானும் பல தடவை சொல்லிட்டேன், எங்கேயும் போவேணாண்டி, இருங்கடி இருங்கடின்னு. அவ்வளோ கேட்கவே மாட்டேங்கிறாளுக. சரி நான் என்ன செய்ய? இப்போ எங்கிட்டு போய் தொலைஞ்சாளுவன்னு தெரியல. பாத்தியிலாத்தே மலர் வீட்டு பக்கம் தான் இருக்காளுவலா? எட்டி அவ்வளோ மேலே தெரு பக்கம்ல போயிட்டு இருந்தாளுவ ஒரு நாலரை மணி போல. நாலரை மணிக்கு மேலே தெரு பக்கம் போனாளுகளா? மணி அஞ்சாயிருச்சு. ஏத்தே நாலரை மணிக்கு பாத்தீங்களா? அதுவும் மேலே தெரு பக்கம் போறதுக்கு வேலை. ரெண்டு பேரும் தான் ஜோடி போட்டு போனாளுவளா? ஆமாடி மல்லியா, ரெண்டு பேரும் தான் ஜோடி போட்டு போனாளுவ. நான் கண்ணால பார்த்தேனே. எங்கிட்ட போயிருப்பாளுவ மேலே தெரு பக்கம்? அவளுக்கு மேலே தெருல வேலை ஒன்றும் இல்லையே. அவ்வளோ ஃப்ரெண்டுவெல்லாம் பக்கத்துல இங்கே இருக்கிறாளுவ. கீழே தெரு நல்லாவது ஒரு பிள்ளை இருக்குது, தெற்கு பக்கமாவது ஒரு பிள்ளை இருக்குது. அங்கே யாரும் இல்லையே தே, அங்கிட்டு போறதுக்கு வேலை. அத்தை நான் போய் அவளுகளை பார்த்துட்டு வரேன். ஏட்டியே போனவளுக வர மாட்டாளுகளா? ஏன்னா அவளுகளுக்கு வழி தெரியாதா? வேற ஊர் பக்கமா போயிட்டாளுக வழி தெரியாம. அதெல்லாம் வருவாளுக, உன் வேலையை பாரு. இல்லத்த எங்க போனாலுங்க எது போனாலுங்கன்னு தெரியல. எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. மேலே தெரு பயலுகள்லாம் ஒன்றும் சரியில்லாத பயலுக வேற. அந்த தெரு பக்கம் போயிட்டு இது வேற. கொஞ்சம் கூட பயனு கிடையாது தேவடிகளுக்கு. இஷ்டத்துக்கு போறாளுக வாராளுக, என்ன நினைச்சிட்டு திரியிறாளுகன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. இன்னைக்கு இருக்கு அவளுகளுக்கு வரட்டும், வந்தோடனே இருக்கு அவளுகளுக்கு. நானும் சரி போனா போதும் போனா போதும் நானும் பாத்துக்கிட்டு இருக்கத்தே. சரி பவி தான் சுத்திக்கிட்டு திரியிற. அந்த ஐஸுக்கு அறிவு இல்ல, ஐஸு பெரிய பிள்ளை தானே, சொல்லு பேச்சு கேட்கறது இல்ல. பத்திராத்த எங்க போயிருக்காளுன்னு மேல தெரு பயலுக பத்தி சொல்லியிருக்காவ. பொல்லாத பயலுவத்தை பொம்பளை பக்கியில கண்ட பின்னாடியே சுத்துவானுவலாம். இவளு வாட்டுக்கு இஷ்டத்துக்கு அந்த தெரு பக்கம்லாம் போறாளுவ. ஒரு வார்த்தை ஏம்மா அங்க போறோமா இங்க போறோமான்னு சொல்றாளுவல. அவங்க அப்பாவுக்கு பயப்பட்டதானே, அப்பனுக்கு பயப்படுறதே கிடையாது. அவங்க அப்பானும் பொம்பளை பிள்ளைய பாவம் பொம்பளை பிள்ளைய பாவம் கண்டிக்காம வளர்த்து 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 இந்த லட்சணத்துல வந்து நிக்கிது. இப்ப பார்த்து பார்த்துக்கங்க. இவளு இஷ்டத்துக்கு போறதுனால தானே ஒன்று ஒன்று பண்ணிக்கிறவாளுகத்தே. இப்போவே இவளு காலை ஒடிச்சு அடுப்புக்குள்ளே வச்சோம்னா சரிப்பட்டு வரும். இப்போ போகிறேன், எங்கே இருக்காளுன்னு பார்த்தா அங்கனே விளக்க மாத்து கட்டையை எடுத்து நாலு இருக்கு இருக்குன்னா எல்லாம் சரி வரும்னு நான் நினைக்கிறேன். அத்தே நல்ல வேலை நல்ல நேரத்தில் வந்து சொன்னியே மேலே தெரு பக்கம் போயிருக்காளுவடின்னு. இல்லைன்னா எங்கே போகிறாளோ வராளோ கூட தெரியாமல் நான் கடந்துக்கிட்டு இருப்பேன். என்னை ஏமாத்திட்டு சுற்றிட்டு திரிவாளுக இவ்வளோ இஷ்டத்துக்கு. அத்தே இவ்வளோ இப்போவே அடக்கி உடக்கி வளர்த்தாதாத்தே, இல்லைன்னா ஒன்றும் சொல் பேச்சு கேட்காது. இனி காலேஜில் சேர்க்கணும் இந்த அம்மாளை கொண்டே. இந்த அம்மாளை இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு. சரி தே உக்காந்துருங்க வாரேன்.
டேய் போனவளுக்கு வருவாள் ஒளி, நீ எதுக்குடி இந்த தெருல இருந்து அந்த பக்கம் போக போற? ஆமா ஆமா, இல்லத்தே சரி வராது, நான் போயிட்டு வாரேன். என்னடி நாச்சி வந்த போடு போட்டு போறா? ஆத்தி நான் சொல்லாம கூட இருந்திருக்கலாம் போல. பாவம் பிள்ளையில அடிக்கல போறா. ஏக்கா இந்த மாதிரி பண்ற? இவவே ஒரு ராட்சசிக்கா, பிள்ளையில கண்ட மேனிக்கு அடிப்பா, பார்க்க கூட மாட்டா, பாவம் பார்க்க மாட்டா. இந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டியே, அடிக்கல போறா. ஆத்தி நானும் போவாக்கா. அவ போயிட்டு நான் நலுக்கு நறுக்கு தெரிச்சாப்புல கூட்டிக்கிட்டு வரட்ட முடியும் நலுக்குனாப்புல. நீ எதுக்கு கூட போறேங்கிற? வேண்டா விடு, நீ ஒன்று சொல்ல அவ ஒன்று சொல்ல, உங்கள் ரெண்டு சண்டை வந்து நாறிட்டு கிடக்கிறதுக்கா பார்த்துக்கிட்டு வருவா கூட்டிக்கிட்டு. எங்கே போயிட போதுங்க? அவளை பிறண்டு வந்து பார்க்க போதுல இன்னமோ தெரியல. அக்காவும் தங்கச்சி தானே சோடி போட்டு போறாளுவ, என்ன பயந்து வருது? இப்போதே ஓடுற அந்த தெருலேருந்து அடுத்த தெருக்கு. ஷோ கடவுளே கடவுளே, பொம்பளை பிள்ளையில போய் அடிச்சு கிடிச்சு போட்டாராலோ என்னமோ தெரியல. அட போக்கா, இவகிட்ட போய் நீ வந்து சொல்லியிருக்க பாரு. ஐயோ பேசாம யாவது இருந்திருக்கலாம் இல்லக்கா. இப்ப என்ன வீடு போயிட்டு வருவா. ம் என்னது இது? கோடு போட்டு கிடக்கு வீட்டுக்குள்ள. இது யாரு போட்ட கோடு? ம் இவ பண்ண வேலையா தான் இருக்கும், எனக்கு நல்லா தெரியும். இவளோட வேலை தான் இது எல்லாமே. எவ்வளோ திமிரு இருந்தா வீட்டுக்கு நடுவுல கோடை போட்டு வச்சிருப்பா இவ. வரட்டும், இவளை கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விடுறதில்ல. ஏய் எவடி இவ வீட்டு நடுவுல கோடு போட்டவ? ஏய் தீபிகா, நீதானே? மரியாதை சொல்லிட்டேன், வெளியில வந்துரு. எதுக்குடி நடுவுல கோடு போட்டு வச்சிருக்க? எதுக்குடி போட்டு வச்சிருக்க? எவடி போட்டது இத? சொல்லிட்டே இருக்கே, மான வெக்க ரோஷம்லாம் இருக்கா இல்லையாடி உங்களுக்கெல்லாம்? கூப்பிடுறேன்ல, கேட்கல, வரமாட்டே வெளியில, வாடி வெளியில. ஏய் தீபிகா, என்ன எதுக்கு இப்ப கத்துற நீனு? எதுக்கு கத்துறேனா? ஆமா, என்ன இது கோடு? பார்த்தா தெரியல, உன் பக்கமும் என் பக்கமும் உள்ள கோடு. இனி இந்த கோட்டை விட்டு இந்த பக்கம் நீ வரக்கூடாது, நான் இந்த கோட்டை விட்டு அந்த பக்கம் நான் வரமாட்டேன். வேலையை பார்த்து போயிட்டே இரு. இதுக்கு தான் கோடு போட்டு வச்சிருக்கேன், சரியா? ஏன்னா இது ரெண்டு பேருக்கும் ஒட்டு மொத்தமா உள்ள வீடு மாதிரி தெரியுது. அதுக்கு தான் நடுவில் கோடு போட்டு வச்சோம்னா என் பக்கம் நான் இருந்துக்குவேன், உன் பக்கம் நீ இருந்துக்க, சரியா? அதுக்காக தான் இந்த கோடு போட்டு வச்சிருக்கேன். இப்போதைக்கு நடு வீட்டில் செவர் எடுத்தா நாலு பேர் என் மூஞ்சில காரி துப்புவாங்க, வந்த உடனே செவர் எடுத்துட்டான்னு. அதனால செவரெல்லாம் எடுக்கல, கோடு போட்டு வச்சோம்னா இந்த பக்கம் நீ வராம அங்கிட்டே இருந்துக்க, அந்த பக்கம் நான் வராம இங்கிட்டே இருந்துக்கிறேன். அதுக்கு தான் திரும்பிலாம் உனக்கு விளக்க சொல்லிட்டு இருக்க முடியாது. திரும்பி என்னடி இது ஏதடி இது நோய் நோயின்னு கேட்காம இப்பவே பார்த்துக்கோ, புரிஞ்சுதா? கிளம்பு. என்ன லுக்கு போ.
ஏய் என்னடி இது கோடு போட்டு வச்சிருக்க நடு வீட்டுக்குள்ளன்னு கேட்டா எக்கத்தாளமா பேசிட்டு இருக்க. எக்கத்தாளம் ஏண்டி? எக்கத்தாளம்லாம் நான் பேசலையே, ரியாலிட்டி இதுதான் உண்மை. நடு வீட்டுல பங்கு பிரிச்சாச்சு. நீ எந்த பக்கம் இருந்துக்கோ, நான் எந்த பக்கம் இருக்கிறேன். அதுக்குதான் யாரை கேட்டு கோடு போட்ட தெரியாம தான் கேக்குறேன். உன் பக்கம் வாசப்படி இருக்கு வெளியில போறதுக்கு, நீ அப்படியே நுழைஞ்சு வெளியில ஓடி போயிருவ. நான் இதை தாண்டி தானே வாசப்படி வழியில வெளியில போகணும். இப்படி கோடு போட்டு வச்சிருக்கியே, நான் எப்படி வெளியில போவேன்? அதுக்கு முதல்ல பதில சொல்லு. கோடு போட்டு வச்சா நான் தாண்டி தான் போக முடியும். அதெல்லாம் எனக்கு தெரியாது. கோடு போட்டது போட்டது தான். இதை தாண்டிலாம் நீ போனா என்ன நடக்கும்னு தெரியாது சொல்லிட்டேன். மரியாதைக்கு அந்த பக்கம் ஒரு வாசப்படியை எடுத்து வச்சு அந்த பக்கமா நீ போய்க்கோ, இந்த பக்கம் உள்ள வாசப்படியில எப்போது போல நான் போய்க்கிறேன், அவ்வளோதான், சிம்பிள். ஓ மேடம், இங்கிட்ட நான் வாசப்படியை திறந்து வச்சு இதை நான் ஓப்பன் பண்ணி உடச்சி நான் வச்சுக்கணுமா வாசப்படி? நீங்கள் நாளுக்கு நாப்பில் அது வழியாக போய்க்கிருவீங்களா? ஏண்டி என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இடிச்ச வாயின்னு என் தலையில் எழுதி ஒட்டி இருக்கா என்ன? நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா ஆடுற. கடைசியில் நடு வீட்டில் கோடை ரோடு மாதிரி போட்டு வச்சிருக்கிற. இங்க பாருங்க, போட்டது போட்டது தான். இந்த பக்கம் நீங்க வரக்கூடாதுன்னா வரக்கூடாது. அந்த பக்கம் வாசலை திறந்துட்டு அந்த பக்கம் போய்க்கோங்க, வந்துக்கோங்க. நான் எப்போ போல இந்த சைடு என் ரூம் இருக்கு, அதனால தான் நான் அப்படி அந்த பக்கம் இருக்கு. அந்த சைடு தானே உங்க ரூம் இருக்கு, அதனால அங்கிட்டு நீங்க ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏங்க பாத்தீங்களா இங்க நடக்கிற கூத்தெல்லாம் பாத்தீங்களா?
கௌசி, என்ன என்னாச்சு?
என்ன ஆகணும், கொஞ்சம் கீழே குனிஞ்சு என்னன்னு பாருங்க.
ஐயோ, என்ன இது? என்ன கோடு போட்டு வச்சிருக்குது? யார் இது? கௌசி, ஏன் இப்படி கோடு போட்டு வச்சிருக்க நடு வீட்டுக்குள்ள? அறிவில்ல உனக்கு? ஏன் கௌசி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டே இருக்க?
அரவிந்த் லூசானி, எனக்கு போடணும்னு மென்டல் ஆயிட்டேன் நானு போடத்துக்கா. அந்த நிக்கிறாளே முட்டைக்கண்ணி, அவளை கேளு. அவ தான் கோடு போட்டு வச்சிருக்காரு வீட்டுக்குள்ள. அறிவு இருந்தா போடுவாளா அவளாம்? என்ன அரவிந்த் என்ன பார்த்துட்டு இருக்க நான் போட்ட மாதிரி? ஷோ, எங்க போய் சொல்லன்னு தெரில. என்ன பார்த்தா உனக்கு கோடு போடுற மாதிரி தெரியுதா? அதான் அந்த பழக்கம் அவளுக்கு தான் இருக்கணும். எப்படி போட்டு வச்சிருக்கா பாரு. அதுவும் வாசப்படி வழியில அவ போய்க்கிருவாளாம். நம்ம வந்து இதுக்கு இந்த பெட்டுக்கு நேரம் வாசலை திறந்து இந்த சைடு நம்ம போய்க்கணுமா? ஏன்னா அவ பக்கம் தான் வாசப்படி ரூம் பக்கம் இருக்கா. நம்ம ரூம் இந்த பக்கம் இருக்குல்ல, நாம திறந்துக்கணுங்கிறா. எப்படியெல்லாம் பேசுறா பத்தி அரவிந்த், கேளு நீயே. எனக்கு அவ்வளோ எரிச்சலாக வருது. இப்படி கோடு போட்டதை பார்த்தாலே அவ்வளோ டென்ஷன் ஆகுது. எந்த வீட்லையாவது எந்த பொம்பளையாவது இப்படி பண்ணுவாளா அரவிந்த்? இவ பண்ணி வச்சிருக்கா. இவ்வளோலாம் என்ன சொல்றதுனே தெரியல அரவிந்த். ஷோ, அவங்க வீட்டுக்கார முதல்ல கூப்பிடு, அத்தையும் கூப்பிடு, எல்லாரையும் கூப்பிடு முதல்ல. இதை சொல்லியே ஆகணும் இப்போ.